வேல்முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, தனித்தே போராடுகின்றாயா? நீ தேடும் உறவை உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பன் முருகன் நான் சேர்க்கப் போகின்றேன். சிலரின் உண்மையான முகத்தை நீ இப்பொழுது உணர்ந்து இருப்பாய். அதை உணர்த்தவே சில துன்பங்கள் உனக்கு வந்தன தங்க. இப்போது உன்னால் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வாழ்க்கை சில நேரம் சலிப்பாக தோன்றும், சில நேரம் செழிப்பாக தோன்றும். அது மனதின் கற்பனை பிம்பமே. உன்னால் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும் செல்லமே. ஆனால் அந்த பக்குவம் நீ இன்னும் அடையவில்லை. ஆனால் கொஞ்சம் முன்னேறி உள்ளாய். ஆனால் ஆழ் மனதில் நீ சிறு வயதில் விதைத்த பயங்கள் மேலே எழுந்து இப்பொழுது வருகின்றன. அவைகள் காலப்போக்கில் அழிந்து விடும். நீ நம்பிக்கையோடு உன் வாழ்வை நடத்த நேர்மறை எண்ணங்களையும் என் நாமத்தையும் கைவிடாமல் முயற்சி செய். நல்லதே நடக்கும். உன்னுடைய மனதில் தோன்றும் எண்ணங்களை அழகாக மாற்ற முயற்சி செய்தாலே நீ போதும். சுமையாக உணரும் இந்த வாழ்க்கை பயணம் திடீரென மகிழ்ச்சியாக மாறிவிடும். ஏனெனில் உன்னுடைய எண்ணங்களில்தான் உன்னுடைய உலகம் உருவாகின்றது தங்கமே. நீ நம்பிக்கையோடு நேர்மறையாக சிந்திக்க தொடங்கினால் உன் பாதையில் இருந்த இருள் அனைத்தும் ஒளியாக மாறும். கவலைகள் தளர்ந்து நிம்மதி உன் மனதை நிரப்பும். நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் உள்ளத்தை மாற்றும் அந்த சிறிய முயற்சிக்கே நான் பெரும் பலன் தருவேன். ஆகையால் நல்ல எண்ணங்களை வளர்த்து தைரியமாக முன்னேறு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்ததாக மாறிவிடும். நீ தேடிய உறவு அந்த நபரையே உன்னை தேடி நான் வர செய்வேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் தனிமையை மட்டுமே சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். தனிமை மிகவும் கொடுமையானது முருகனப்பா. எனக்காக என்னுடைய உறவை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று நீ கேட்டாய். அதை இப்பொழுது உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூட தொடங்கி உள்ளது. நீ பல நாட்களாக மனதில் வைத்திருந்த ஆசையும் முயற்சியும் இன்று பலன் தரும். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. இனி உனக்கான பாதை தொடங்கிவிட்டது. அப்பாதையில் சந்தோஷம் மட்டுமே இனி நிரம்பி இருக்க போகின்றது.
அதனால் எதை பற்றியும் யோசிக்காமல் வருகின்ற உறவை மட்டும் இழந்து விடாதே. உனக்காக நீ உண்மையாக நேசிக்கும் ஒருவரே உன்னை தேடி வரப்போகின்றார். நிம்மதியாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.